அஞ்சலியோட அம்மா அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இன்னும் 2 மாதம் தாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அதுக்குள்ளே வந்து நம்ம துளசிக்கு கல்யாணம் ஆயிரும், அஞ்சலிக்கும் வந்துட்டு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு எந்த செலவும் இருக்காது, அது வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, எல்லா செலவையும் நீங்கள் தான் அது வரைக்கும் பார்த்தாகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு சரி நம்ம போகும்போது வந்து அஞ்சலியும் கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு கிளம்புறதுமே வந்துட்டு மாப்பிள்ளை நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்துட்டு அப்பா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைகை காமிக்கிறாங்க. உடனே வந்துட்டு என்ன ஏதோ வந்துட்டு உங்கள் அப்பாவை சொல்ல சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மகேஷ் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அஞ்சலி சொல்லவும், நல்லா சமாளிக்கிறம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் 4 நாளாக இங்கே இருந்துட்டோம், இங்கேருந்து போனால் அஞ்சலிக்கும் வந்துட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும், எங்களுக்கும் தான், அதனால் வந்துட்டு நாங்கள் ஒரு 4 நாள் அஞ்சலியை வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படிங்கிறாங்க. நீங்களும் வாங்கலை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை எனக்கு வேலை இருக்குது, நான் வந்துட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவர் சொல்கிறாரு. நாங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வந்துட்டு அஞ்சலி இங்கேயே இருக்கட்டும் சொல்லிட்டு வந்துட்டு லட்சுமி சொல்கிறாங்க. இல்லை உங்கள் பொண்ணை நீங்கள் கூப்பிடுங்க, கூப்பிட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு எது சந்தோஷமோ அதுதான் வந்துட்டு எனக்கும் சந்தோஷம், நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நிஜமாக தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அஞ்சலி மறுபடியும் கேட்குறாங்க. ஆமாம் நிஜமாக தானே, போயிட்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ ஆசைப்படுறல அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி எல்லாத்தையும் வந்துட்டு ரெடி பண்ண டைம் ஆச்சுல அப்படின்னு சொல்லி மகேஷ் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு அஞ்சலி எல்லாம் கிளம்ப போகிறாங்க. அப்போ வந்துட்டு இவளை வந்துட்டு எப்படியாச்சும் போக விடாமல் தடுக்கணுமே, என்ன பண்ணுறது, போனால் எல்லாத்தையும் உளறி வச்சிருவாள்னு சொல்லிட்டு வந்துட்டு மகேஷ் கிச்சனுக்கு போயிடறாங்க. அங்கே இருக்க கத்தியை கையில் எடுத்து வச்சுட்டு கையை வந்து கட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு எல்லோரும் வந்து பார்க்குறாங்க. என்ன மாப்பிள்ளை என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு வந்துட்டு ஃப்ரூட் கட் பண்ணலான்னு பார்த்தேன், கை கட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்து பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறாங்க. சரி நீ போயிட்டு வா, டைம் ஆச்சுல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எப்படி வந்து உங்களை விட்டுட்டு நான் போக முடியும், நான் இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து அஞ்சலி சொல்கிறாங்க. சரி நாங்கள் வந்துட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்க எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. அப்போ வந்து முருகனுக்கு வந்துட்டு ரேவதி கிட்ட வந்துட்டு அன்னிக்கிட்ட இதை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு புடவையும் நகையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அஞ்சலி கொடுத்து விடுறாங்க. அடுத்து இந்த பக்கத்தில் வந்து ரேவதியை காமிக்கிறாங்க. ரேவதி வந்துட்டு முருகன் கிட்ட லவ் சொல்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரவுடிங்க வராங்க. நீ என்ன வட்டி மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்க, எப்போ தான் அசல் கொடுக்க போகிற, நாளைக்கு காலையில் வந்துட்டு அசல் வந்து கொடுக்கலன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இங்கே வந்துட்டு அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட வாங்க கிளினிக் போயிட்டு வந்துடலாம், சாரி என்னை மன்னிச்சிருங்க, எங்கள் வீட்டில் தான் எல்லோரும் வந்து நான் அவங்கள கவனிச்சுட்டு உங்களை கவனிக்காமல் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இல்லை நான் தான் வந்துட்டு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன், இப்போ என்னால் நீ வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு போகலைல்ல, இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீ கிளம்பு நான் கொண்டு விட்டுட்டு வந்துடு அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இப்படி எப்படி உங்களை விட்டுட்டு என்னால் போக முடியும், நான் போகலை, வாங்க கிளினிக் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி தோளில் சாஞ்சிக்கிட்டே பேசுகிறாங்க. அதை தான் நீ வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டே அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன பண்ண சொல்லி கேட்கும்போது இப்போ எனக்கு ஹக் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு எப்பயுமே உங்களுக்கு வந்து ஜோக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அஞ்சலி சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து இந்த பக்கத்தில் வந்துட்டு வெற்றி கிட்ட வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, இந்த விஷயத்த வந்துட்டு நீ வீட்டில் சொல்கிறதா கரெக்டாக இருக்கும். அன்னைக்கு வந்துட்டு உன்னை விட்டு வேறு யாரும் வாழ்க்கை கொடுக்க முடியாது. கையில் சின்னதாக ஒரு பிளைடு வந்துட்டு அறுத்து விட்டாலும் அண்ணி ராசி தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க மற்றவங்க. ஆனால் நீ அப்படி இல்லை தலைவா, அதனால் நீயே அதான் அண்ணியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து வெற்றியும் வந்துட்டு இதை வீட்டில் சொல்லலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இந்த பக்கத்தில் வந்துட்டு முனுசாமி வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தது முனுசாமியும் வெற்றியோட அப்பாவும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு சிலருங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்துக்குவோம், மறுபடியும் வந்து சண்டை போட்டுக்கோன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் அவங்களுக்கு திருப்பி பதில் கொடுக்குற மாதிரி வந்துட்டு கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து காமிக்கணும்னு சொல்லிட்டு வந்து வெற்றியோட அம்மா சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அப்படி ஒன்றா தான் இருப்போம்னு சொல்லிட்டு முனுசாமி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இன்விடேஷன் எடுத்து வந்து திவ்யா கிட்ட காமிக்கிறாங்க. அவங்க பார்த்துட்டு நல்லா இருக்குது, ஆனால் கல்யாண டேட்டு தான் வந்துட்டு அப்படிங்கிறாங்க. கல்யாண டேட்டு வந்துட்டு இன்னும் 10 நாள் கழிச்சுதான் அப்படிங்கிறாங்க. 10 நாள் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு திவ்யா சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா சிவகாமி சொல்கிறாங்க, இல்லை இவ இன்றைக்கே வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டான்னு பார்க்குறா போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கல்யாணம் ஆகிட்டா வந்துட்டு இங்கே 6 மாதம் அங்கே 6 மாதம் வெற்றிக்கிட்ட சொல்லி நான் வந்துட்டு ஓகே சொல்ல வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்கப்பா இந்தாங்க இன்விடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க கையில் கொடுக்கும்போது தவறுது. என்னங்க அபசகுணமாக இருக்குன்னு சொல்லி சிவகாமி சொல்லவும், இந்த கல்யாணம் நடக்கலைன்னா அவ்வளோதான், எனக்கு வந்துட்டு நான் வெற்றியை உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன், அவரை தான் நான் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கணும், எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, ஆனால் வெற்றின்னு சொல்ல போய் தான் வந்துட்டு நான் அதுக்கு சம்மதிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுறாங்க திவ்யா. நம்ம பொண்ணு வந்துட்டு ஏன் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு வந்துட்டு முனுசாமி கேட்கவும், அவள் தான் எது மேலேயாச்சும் ஆசைப்பட்டேன்னா அதை வந்து அடையாமல் விட மாட்டல, நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சிவகாமி சொல்கிறாங்க. இந்த பக்கத்தில் துளசியை காமிக்கிறாங்க. துளசி வந்துட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து லட்சுமி வராங்க. வந்து என்னம்மா வெற்றி தம்பியை பார்த்து பேசினியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ பேசினேம்மா, அவருக்கு ஒரு சிலர் மேலே டவுட் இருக்குது, கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச என் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, கோயிலில் வந்துட்டு இருக்கிற சிசிடிவியை பார்க்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை மட்டும் பார்த்துட்டேன்னா யார் வந்து எனக்கு தாலி கட்டினாங்க தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. அப்போ இதை வெற்றி தம்பிக்கிட்ட சொல்லிட்டே சொல்லி லட்சுமி கேட்கவும், இல்லை ஃபஸ்ட்டு நான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு வந்துட்டு துளசி சொல்கிறாங்க.